ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக என் மகளோடு என் குழந்தைகளோடு பேசுவதற்காக நான் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றேன். அப்பா சொல்வதை நீ கேட்காமல் போகாத என் கண்மணி. நீங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன்பாக நான் வாசலில் வந்து வரவேற்பதும், நீ வெளியே செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் தானே. உன்னுடைய நீ விரும்பும் உன் சாயப்பா தானே. உன் வேண்டுதல் தாமாக நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி நான் வெளிப்படையாக நானே செயல்படுகின்றேன். அனைத்தும் இருக்கிறது என்ற குணாதிசயமோ இல்லை என்னும் பாகுபாடோ இரண்டுமே இல்லாததும் தான். பேதம் இல்லாததும், ஆண் பெண் என்ற பேதம் இல்லாததும், எந்த குணமும் இல்லாததும், எங்கும் நிறைந்ததும், ஒளியாலும் ஒளியினுள்ளும் பலவிதமாக வர்ணிக்கப்பட்டதும் எல்லாமே என் ரூபத்தில் இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள். நாயாக இருக்கட்டும், பன்றியாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஈயாக இருக்கட்டும், யாரையும் எதையும் அவமரியாதையுடன் வெறுக்கவோ ஒதுக்கவோ செய்யாதே. ஏனென்றால் முன் ஜென்ம பந்தம் இல்லாமல் யாரும் எதுவும் நம்மிடம் வருவதில்லை. உனக்கும் எனக்கும் நடுவேயுள்ள தடைக்கற்களான மதிர் சுவரை உடைத்து முழுக்க நாசம் செய்வாயாக. அப்பொழுது நமக்கு போகவும் வரவும் பயமில்லாத ஒரு பாதை கிடைத்துவிடும் அல்லவா நம் இருவருக்கும். அந்த மதிர்ச்சுவரை உடைத்து எறிந்துவிடு. நீங்கள் நான் என்னும் மனோபாவமே அந்த தடுப்புச் சுவர். அதை உடைத்தெறியாவிட்டால் இருவரும் ஒன்றே என்னும் நிலையை நம்மால் அடைய முடியாது என்பதை உன் மனதில் வைத்துக்கொள். தேவைப்படும் நேரத்தில் மிக பணிவாகவும் இரக்கமாகவும் நீங்கள் கெஞ்சுகிறீர்கள். காரியம் கைகூடிய பிறகு அதை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. என் பக்தர்களில் எவர் கடன் பாக்கி இல்லாதவரோ அவரே எனக்கு சந்தோஷத்தை அளிக்கின்றார். பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை எல்லாவற்றிலுமே, பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை சிருஷ்டி அனைத்திலும் கண்களுக்கு புலப்படக்கூடிய எல்லாத்திலுமே சாயின் சூட்சுமத்தை விட சூட்சமமானவர் என்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக பெரியதை விட அவரே பெரியவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அம்மாதிரியான பரபிரம்மத்திற்கு ஒரு உருவமும் வடிவமும் வண்ணமும் அளித்து ஊன கண்களாலும் பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அப்படிதான் நான் என்னுடைய ரூபத்தை நான் வடிவமைத்துக் கொண்டேன். நீ என்னை எப்படி பார்க்கின்றாய் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. எப்படி வேண்டுமானாலும் என்னை பார்த்துக்கொள். எல்லா ரூபமாகவும் நான் உனக்கு காட்சி தருகிறேன். நான் உன்னுக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கும் அந்த மாயை என்ற சுவரை இடித்து தள்ளிவிட்டு நீ எனக்குள்ளே ஐக்கியமாகிவிடு. நாம் இருவரும் கை சேர்ந்து நம் வாழ்நாள் முழுவதும் நடந்து கொண்டிருக்கலாம். அந்த சுவர் போன்ற தடையை நீ அழித்தால் மட்டுமே இது எல்லாம் நடக்கும். அதை தகர்த்தெறி உடனே. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.
நான் சொல்வதை நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையோடு இத்தனையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கேட்காமல் போனால் உனக்குத்தான் கஷ்டம் என்பதை அறிய வைக்கவே இதை நான் சொல்லியிருக்கிறேன் தங்கமே. நல்லது நடக்கும்.